ஜூன் மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நீதிமான்களே, ஆண்டவரில் களிகூருங்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம்புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள், திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். திருப்பாடல் முப்பத்தி மூன்று ஒன்று முதல் மூன்று முடியுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒரு ஒரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களுக்கும் எங்களை விலக்கி ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுளம் போல எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரே, நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய உறவுகள் என்று சொல்லி எங்களை சுற்றிலும் ஐயா உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா தேவைகளையும் சந்தித்து கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை கூர்ந்து நோக்குகின்றார். அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகிறவர் அவரே, அவர்களின் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பேரிரக்கத்தினால உம்முடைய பேரன்புனால எங்களை நீர் விண்ணகத்திலிருந்து உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய பேரிரக்கம் ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய பேரிரக்கத்தினாலும் பேரன்பினாலும் எங்களை உற்று நோக்கி பார்த்து எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி அப்பா எங்களை உம்முடைய கரத்தினால் நீர் எங்களை தாங்கி கொண்டு உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வெற்றி பெற போர் குதிரையை நம்புவது வீண், மிகுந்த வலுவுள்ளதாயினும் அது விடுவிக்காது என்ற வார்த்தையின் பிரகாரம் வாழ்க்கையில் எல்லா போராட்டங்களிலும் நாங்கள் எத்தனையோ நபர்களை நம்பி இருந்தாலும், சூழ்நிலைகளை நம்பி இருந்தாலும், போர் குதிரைகளை நம்பி இருந்தாலும் எங்களுக்கு வலுவூட்டுகிறவர் நீர் ஒருவரே. அப்பா, எத்தனையோ நபர்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு உதவி செய்ய அருகில் இருந்தாலும், வலுவுள்ளவர்களாக இருந்தாலும் ஆண்டவரே எங்கள் அருகாமையில் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய உற்ற துணையாக நண்பனாக எங்கள் அருகாமையில் இருந்தாலும் நீர் இல்லாமல், உம்முடைய பிரசன்னம் இல்லாமல், உம்முடைய கரம் எங்களுக்கு உதவ வல்லாமல், அப்பா உம்முடைய கண்கள் எங்களை நோக்கி பார்க்காமல் இருந்தால் நாங்கள் பலனற்று போய்விடுவோம் ஆண்டவரே. எங்களுடைய பலனும் எங்களுடைய ஆற்றலும் எங்களுடைய சக்தியும் நீராவே இருக்கின்றீர். நீரே எங்கள் உயிரை சாவினின்று காக்கின்ற தெய்வம், பஞ்ச காலத்திலும் எங்களை வாழ்விக்கிற தெய்வம், உம்மை நம்பி இருக்கிற எங்களுக்கு நீரே துணையும் கேடயமாயிருக்கிற தெய்வம். அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற எங்களை, உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை பிரகாசம் பண்ணுகிற தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே.
உமையே நாங்கள் நம்பி இருப்பதால், உம்முடைய பேரன்பு எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய பேரிரக்கம் எங்களை தாங்குவதால் ஒரு ஒரு நாளும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒரு ஒரு நாள் உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். உம்முடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தை, இரண்டு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையான உம்முடைய வார்த்தை இன்றைய நாளிலும் கூட ஐயா நீர் மனமுவந்து கொடுக்க, இதோ நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் முக மலர்ச்சியோடு எங்களுடைய சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்ள எங்களை அழைப்பு விடுக்கிறீர். குறைவாக விதைப்பவர் குறைவாகவே அறுவடை செய்வர், நிறைவாக விதைப்பவர் நிறைவாக அறுவடை செய்வர். ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முக மலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர் என்று சொல்லி அப்பா நாங்கள் கொடுக்க முகமலர்ச்சியோடு கொடுக்க நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஏனெனில் நீர் எங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவராயிருக்கிறீர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் எங்களுக்கு தர வல்லவராயிருக்கிறீர். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் எங்களுக்கு மிகுதியாகவே தர வல்லவராயிருக்கிறீர். அம்மாண்டவரே, நீர் கொடுக்கிற தெய்வம், நீர் வாரி வழங்குகிற தெய்வம் அப்பா, உம்மண்டை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் புறக்கணியாத தெய்வம், வாரி அன்பு செய்து அரவணைத்து எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து விதைப்பவருக்கு விதையையும் உண்பதற்கு உணவையும் ஒரு ஒரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் எல்லா வகையிலும் எங்களை செல்வர்களாக்கி வல்லன்மை மிகுந்தவர்களாக விளங்கச் செய்யக்கூடிய பரலோக ஆசீர்வாதத்தினாலும் எங்களை நிரப்ப தெய்வம், நிரப்ப வல்லமையுள்ள தெய்வம் என்பதை உடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆம் ஆண்டவரே, அப்பா, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் இதைதான் நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அப்படியாகவே நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் கொடுக்க, நாங்கள் தர்மம் செய்யும் பொழுது எங்களுடைய வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாமல் அப்பா நாங்கள் தர்மம் செய்யும் பொழுது மறைவாய் உள்ளதை ஏதோ காண்கின்ற எங்கள் பரலோக தகப்பன் நீர் எங்களுக்கு கைமாறு கொடுப்பீர் என்ற உறுதியான விசுவாசத்தோடு எந்த ஒரு கைமாற்றையும் கருதாமல் நாங்கள் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்பா, ஏதோ இன்றைய நாளில் அநேக நேரம் எங்களுடைய இருதயங்கள் இந்த உலகத்திற்குரிய மாயைகளினாலும் உலகத்திற்குரிய கவர்ச்சிகளினாலும் நாங்கள் ஆளுகை செய்யப்பட்டு அப்பா எங்களுக்கு உதவி கிடைக்குமா என்ற நோக்கத்தோடு எங்களுக்கு உதவுபவர்களுக்கே நாங்கள் உதவுபவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே.
எங்களுக்கு கைவினை எதிர்பார்த்து கைமாற்றை எதிர்பார்த்து நாங்கள் உதவி செய்கிறவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் ஐயா, நாங்கள் விசேஷித்த நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை, பெற்றுக்கொண்ட உலக பிரமாண ஆசீர்வாதத்தை, பரலோக ஆசீர்வாதத்தை நாங்கள் ஆண்டவரை பகிர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படியாக பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் இந்த செப வேளையில உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல தாழ்த்தி அர்ப்பணித்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிற நாங்கள் உமக்காகவே உம்மோடு உம்மிலே இணைந்து வாழ்கின்ற நாங்கள் கொடுக்கிறவர்களாக வாழ, ஆசீர்வதித்து வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, தாராள மனதினை எங்களுக்கு தந்து, தாராள மனதினை கொடுக்கும் தாராள மனதினை எங்களுக்கு தந்து, உமை போல நாங்களும் இரக்கம் உள்ளவர்களாக, உமை போல நாங்களும் அன்பு செய்கிறவர்களாக, விட்டு கொடுக்கிறவர்களாக, பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொள்பவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கை அன்பின் அடையாளமாக கிறிஸ்து தம்மை பகிர்ந்தளிக்கிறது போல அப்பா நாங்களும் பகிர்ந்தளி குறித்து வாழ்க்கையுடையவர்களாக வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு போராடி இருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒரு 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 நாளும் கண்ணீரோடு வேதனையோடு வாழ்க்கையின் பல்வேறு துன்பங்களில், துயரங்களில், சோதனைகளில், சோர்வுகளில் விழுந்து கிடக்கிற பிள்ளைகள், எப்பக்கமும் நொறுக்கப்பட்டு காயப்பட்டு எல்லா சூழ்நிலைகளிலும் கைவிடப்பட்டு உமையை நோக்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு விசை நீர் இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்ப்பீராக. எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய என் ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று சொல்லி உமையே நோக்கி காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி பரலோகத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. எல்லா ஆசீர்வாதத்தை அடைத்து வைத்திருக்கிற கதவுகளும் அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால நிர்மூலமாக்கப்பட்டு விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகத்தினால அப்பா தூய்மையாக்கப்பட்டு அப்பா விடுதலை அளிக்கும் வல்லமையுள்ள கரம் அவர்கள் மீது தங்கி பரலோக புலோக ஆசீர்வாதங்களால் அவர்களை நிரப்புவதாக. அப்பா இந்த ஜபத்துல ஒரு ஒரு நாளும் இணைந்து எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே அப்பா பல்வேறு போராட்டங்களின் நிமித்தமாக சோர்ந்து போய் பலவீனப்பட்டு கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகள், மீண்டும் எழ முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள், யாராவது எனக்கு உதவுவார்களா என்று சொல்லி உதவிக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய இரக்கத்தை உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா நீரே எங்களுக்கு உதவி வரும் கண்மலை, நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம் என்று உமக்காக உம்மண்டை வந்து காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய முகத்தின் பிரகாசம் அவர்கள் மீது ஒளிர்விக்கப்படுவதாக. உம்முடைய தூய ஆவியானவருடைய வழிகாட்டுதல், அன்னை மரியாளுடைய உடனிருப்பு இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் உண்டாவதாக. பல்வேறு போராட்டங்களோடு, குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் கணவன் மனைவியோடு, பெற்றோர் பிள்ளைகளோடு, உறவில் விரிசல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவமனையில அப்பா மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், என்ன செய்தாலும் தொழில் முன்னேற்றம் இல்லாமல் வறுமையோடு அப்பா வறுமையோடு பொருளாதார நெருக்கடிகளோடு கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே உமது உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், உலகத்திற்குரிய ஆசா பாசங்கள், உலகத்திற்குரிய தீமையான காரியங்கள், உலகத்திற்குரிய உடலுக்குரிய ஆவிக்குரிய எல்லா போராட்டத்தின் ஆவிகள் வேரறுக்கப்படும்படி உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திருரத்தத்தின் அபிஷேகம் ஒவ்வொருவர் மீதும் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருடைய இருதயங்களையும் நிரப்புவதாக. எல்லா கவலையின் ஆவி, கண்ணீரின் ஆவி, துக்கத்தின் ஆவி, பலவீனத்தின் ஆவி, சோர்வின் ஆவிகள் வேறறுக்கப்படுவதாக. பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம் ஒவ்வொருடைய உள்ளத்தின் மீதும் ஒவ்வொருடைய இல்லங்களின் மீதும் ஊற்றப்படுவதாக. தடைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணி இருக்கிற எல்லா உலகத்திற்குரிய போராட்டங்கள் வேறறுக்கப்படுவதாக. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் உடனிருப்பதாக. அப்பா ஜெபம் கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு போராடி உறக்கம் சென்று உறக்க வராமல் இருக்கிற பிள்ளைகள், அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையில் ஏதோ உறவுகளை இழந்து நிற்கிற பிள்ளைகள், எல்லாவற்றையும் இழந்து அப்பா உறவுகளை இழந்து, உடைகளை உடைமைகளை இழந்து பல்வேறு சோர்வுகளோடு சோதனைகளோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் யாவரையும் இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமைக்குள்ள நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம். உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உம்முடைய பிரசன்னம் உண்டாகட்டும். அன்னை மரியாளுடைய மாசற்ற திருதயத்துக்குள்ள ஒவ்வொரு உள்ளங்களையும் நீர் மூடி மறைத்து கொள்ளும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று உமையே நாங்கள் நம்பி உமக்காகவே உம்மோடு உம்மிலே நாங்கள் தொடர்ந்து வாழ, விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைத்து வாழ உம்முடைய பரலோக புலோக ஆசீர்வாதங்களை நீர் கட்டவிழ்த்து விடும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.